காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமிக்கு வேங்கடாத்ரி கொண்டை அப்படின்னு ஒரு கிரீடம் உண்டு. ஸ்ரீரங்கத்துல சுவாமிக்கு பாண்டியன் கொண்டை பண்ணார் இல்லையா, அவரே தான் அந்த அல்லூர் வெங்கடாத்ரி சுவாமிகள். இந்த சுவாமிக்கு ரொம்ப அழகா ஒரு வெங்கடாத்ரி கிரீடம்னு ஒண்ணு பண்ணினார். அந்த வெங்கடாத்ரி சுவாமிகள் என்ன பண்ணார்னாக்கா, உஞ்சவிருத்தி பண்ணுவாராம். நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே போய் அதுல கிடைக்கிற பொருள்களை கடையில போய் வித்துடுவாராம். அந்த ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சு அவர் ரொம்ப நிஜமாவே ரொம்ப முயற்சி எடுத்து அழகா கிரீடம் பண்ணி சுவாமிக்கு சாத்தியாச்சு. சுவாமிக்கு ரொம்ப அழகா அமைஞ்சது. அவருடைய கனவில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் தோன்றி பெருமாளுக்கு மட்டும்தானா அந்த கிரீடம், எங்களுக்கு கிடையாதான்னு கேட்டதுனால இன்னைக்கு தாயார் ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி ஒரு கிரீடமும் பண்ணி சாத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம அதை தாராளமா பார்க்கலாம். ஒருவர் முனைந்து முயற்சி எடுத்து ஒரு கிரீடம் பண்ணணும்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அவருடைய பேர் இன்னைக்கு நிலைக்கிறது. அதை எம்பெருமான் மேல நம்ம பாக்குற போது இந்த தாயார் ரெண்டு பேரும் கனவுல வந்து கேட்டு வாங்கின கிரீடம்ங்கிற போது நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதை போய் பார்க்க போறோம்.